தமிழக வெற்றி கழகத்துல திமுக மற்றும் அதிமுகவோட முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. வரப்போற சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் களமிறங்க போறாங்க. சோ இந்த நிலைமையில கட்சியை தொகுதி வாரியா ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய பணிகள் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல இப்போ பல்வேறு கட்சியை சேர்ந்தவங்க தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சுகிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில திமுக மற்றும் அதிமுகவை சேர்ந்த 3 முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இன்னைக்கு தாவேகால இணைஞ்சிருக்காங்க. 2011 சட்டப்பேரவை தேர்தலில் சென்னை மயிலாப்பூர் தொகுதியில போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளரை தோற்கடிச்ச அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏ ஆர் ராஜலட்சுமி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காங்க. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைஞ்சதுக்கு அப்புறம் கட்சியில முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜலட்சுமி பாஜக சேர்ந்தாங்க. இப்போ பாஜக இருந்து வெளியில வந்து தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி திமுகவை சேர்ந்த வைகுண்டம் தொகுதியோட முன்னாள் எம்எல்ஏ டேவிட் செல்வம், அதிமுகவை சேர்ந்த வால்பாறை தொகுதியோட முன்னாள் எம்எல்ஏ ஸ்ரீதரன் தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாள் IRS அதிகாரி அருண்ராஜ் தாவேகால இணைஞ்சிருக்காரு. இவருக்கு மிகப்பெரிய பொறுப்பான மாநில கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் பதவியை தளபதி கொடுத்திருக்காரு. இவரு பீகார் மாநிலத்துல வருமான வரித்துறையில கூடுதல் ஆணையராக வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. சமீபத்தில் அந்த வேலையை ராஜினாமா பண்ணிட்டு இப்போ தமிழக வெற்றி கழகத்துல இணைஞ்சிருக்காரு. அதே மாதிரி முன்னாள் நீதிபதி சுபாஷ், JPR ரெமிபாய் கல்வி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் மரிய வில்சன் அப்படின்னு கிட்டத்தட்ட 6 முக்கிய புள்ளிகள் இன்னைக்கு தாவேக்கால இணைஞ்சிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்துல நடிகர் விஜயை தவிர சொல்லிக்கிற அளவு பெரிய ஆட்கள் யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம விஜய் ஒரு ஆள் மட்டும் இருந்தா 234 தொகுதிகளையும் ஜெயிக்க முடியாது, அதுக்கு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு தேவை, அது தமிழக வெற்றி கழகத்துல கிடையாது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க எல்லாருமே இப்ப வாயடைச்சு போற மாதிரி தமிழக வெற்றி கழகம் விஸ்வரூபமா மாறிக்கிட்டு இருக்கு. இந்த 6 பேர் மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்கமான பெரிய புள்ளிகள் தளபதியோட கண் அசைவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. தளபதி கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு அப்படின்னா இன்னும் பல பேர் கட்சியில இணையறதுக்கு ரெடியா இருக்காங்க. சோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தளபதி என்னென்ன பண்ண போறாரு அப்படின்ட்டு. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.